நாடக உலகிலிருந்து சினிமாவுக்கு நடிகர்கள் ஊர்ந்து கொண்டிருந்த அக்காலத்தில் நாடக உலகில் வரவேற்பு பெற்றிருந்த புராண இதிகாச படங்களை திரைப்படங்களாக மீண்டும் தயாரிக்கப்பட்டன. இது மக்களிடையே அமோக வரவேற்பை பெற்றன. புராண வேடங்களுக்கு ஏற்ற உடற்கட்டு மிக்க நடிகர்கள் தயாரிப்பு நிறுவனங்களுக்கு தேவைப்பட்டனர். புராண படங்களை எடுப்பதில் அப்போது புகழ் பெற்றிருந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் அப்போது வரிசையாக அம்மாதிரி பட திரைப்படங்களை தயாரித்து வந்தது. பின்னாளில் பிரபலமாக விளங்கிய கலைஞர்கள் பலர் அந்நாளில் ஜூபிட்டரில் மாத சம்பள ஊழியர்கள். சின்னப்பா தேவருக்கு அந்த நிறுவனத்தின் படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடிக்க வாய்ப்புகள் கிடைத்தன. மற்ற சில நிறுவனங்களிலும் அவர் தொடர்ந்து நடித்து வந்தார். அப்படி கிடைத்த ஒரு வாய்ப்பு தான் சாலிவாகனின் பட்டி என்கிற வேடம். முதன்முறையாக எம்ஜிஆருடன் இணைந்த அவர் அந்த படத்தில் தான் எம்ஜிஆரை சந்தித்த அனுபவத்தை அந்நாளைய பத்திரிகை பேட்டி ஒன்றில் தெரிவித்திருந்தார். கோவையில் சாலிவாகனன் படம் தயாராக ஆரம்பித்திருந்த சமயம் விக்ரமாதித்தனுக்கு துணையான பட்டி வேஷத்தை எனக்கு அதில் கொடுத்திருந்தார்கள். ஒரு நாள் மேக்கப் அறையிலிருந்து முருகா என்று சொல்லியபடி வேஷம் அணிந்து வெளியே வந்தபோது எதிரே கம்பீரத்துடன் ராஜ உடையில் ஒருவர் நின்றிருந்தார். பார்த்த மாத்திரத்திலேயே வசீகரப்படுத்தும் உருவம், தங்கத்தை ஒத்த மினுமினுப்பான தேகம், உள்ளத்தின் தெளிந்த நிலையையும் கள்ளங்கபடமற்ற தன்மையையும் காட்டும் முகம், கருணை கொண்ட ஒளி வீசும் கண்கள். நான் ஒரு வினாடி நின்று விட்டேன். என்னை பார்த்த அவரும் அப்படியே நின்று விட்டார். என் கண்கள் முதலில் பேசின, உதடுகள் மெல்ல அசைந்தன. நீங்க தான் பட்டியாக இதில் நடிக்கிறீர்களா? குரலில் வெண்கலத்தின் எதிரொலி. ஆமாம் என்றேன். மேலே நான் ஏதோ கேட்க விரும்புகிறேன் என்பதை அவர் எப்படியோ புரிந்து கொண்டு விட்டார். நான் தான் இதுல விக்ரமாதித்தன், என் பெயர் ராமச்சந்திரன், உங்கள் பெயரை நான் தெரிந்து கொள்ளலாமா என்றார் அடக்கத்துடன் எம்ஜிஆர். ஆச்சரியம் விலகாமல் என் பெயர், ஊர், வகுப்பு இவற்றையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தேன். அப்போது நான் நல்ல திடகாத்திரமாக இருப்பேன். அகன்ற மார்பு, குன்றுகளை நிகர்த்த தோள்கள் என்றெல்லாம் சொல்வார்களே, அதே போல எனது தேகமும் இருக்கும். இதற்கு காரணம் நான் செய்து வந்த தேக பயிற்சியும் கலந்து கொண்ட விளையாட்டுக்களும் தான். எனது தேகத்தை பார்த்த எம்ஜிஆர், உங்க பாடியை நன்றாக வைத்திருக்கிறீர்கள், ஏதாவது தேக பயிற்சி செய்கிறீர்களா என்று வினவினார். ஆம் என்றேன். இப்படி எங்களது அறிமுகம் எங்களுக்குள்ளேயே நடந்தது. வேறு யாரும் எங்களை அறிமுகம் செய்து வைக்கவில்லை. வணக்கம் என்ற வார்த்தையுடன் அன்று நாங்கள் பிரிந்தோம். ஆனால் அதே வார்த்தையுடன் மறுநாள் மீண்டும் சந்தித்தோம். தொடர்ந்து எங்களை பற்றிய விஷயங்களை பகிர்ந்து கொண்டோம். எங்கள் நட்பு வளர ஆரம்பித்தது. ஆல விருட்சத்தின் வேர்களைப் போன்று ஆழமாக பதிந்து அதன் விழுதுகளைப் போல படரவும் ஆரம்பித்தது. கோவை ராமநாதபுரத்தில் வீரமாருதி தேகப்பயிற்சி சாலை என ஒன்றுள்ளது. அங்கு அடிக்கடி நான் போய் தேகப்பயிற்சி செய்வேன். எம்ஜிஆருடன் அறிமுகமான பின் அங்கு நாங்கள் சேர்ந்தே செல்வோம். எம்ஜிஆர் அங்கு அடிக்கடி வந்து பலவிதமான தேகப்பயிற்சிகளை செய்வார். பளு தூக்குதல், பார் வேலைகள் செய்தல், மல்யுத்தம், குத்துச்சண்டை, கத்திச்சண்டை, சிலம்பம், கட்டாரி இப்படியாக பல பயிற்சிகளில் ஈடுபடுவார். அவர் மட்டுமே பயிற்சிகளை செய்துவிட்டு போக மாட்டார். அங்கு பயிற்சிக்கு வரும் மாணவர்களுக்கும் இவற்றை பொறுமையுடன் சொல்லிக் கொடுப்பார். அவர் கற்றுக் கொடுப்பாரை தவிர அவருக்கு யாரும் எதையும் கற்றுக் கொடுத்து நான் பார்த்ததில்லை.
இவற்றையெல்லாம் நான் ஆவலுடன் பார்த்து கொண்டிருப்பேன். எனக்கும் இம்மாதிரியான ஸ்டண்ட் வேலைகளில் விருப்பம் அதிகம் உண்டு என்பதை தெரிந்து கொண்ட அவர் என்னை அழைத்து, சினிமாவில் இப்படித்தான் கத்தி சண்டை இருக்க வேண்டும், கம்பு சண்டைகளும் சிலம்பு சண்டைகளும் இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்று சொல்வார். குறிப்பாக ஸ்டண்ட் காட்சிகளை எப்படி புகுத்த வேண்டும், எந்த இடத்தில் புகுத்த வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும் என்பதையெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான். கோவையில் என் வீடும் அவர் தங்கியிருந்த இடமும் சில அடி தூரங்களில் தான் இருந்தது. படப்பிடிப்பு இல்லாத நேரங்களில் நாங்கள் உலாவுவோம். அப்படி பல சமயங்களில் மருதமலை முருகன் கோவிலுக்கு போவோம். ஜூபிட்டரில் ஸ்ரீமுருகன் படத்தில் நடித்து முடித்த பின் அவருக்கு ராஜகுமாரி வாய்ப்பு வந்தது. ஆனால் அத்தனை எளிதாக அது கிடைக்கவில்லை. போராடித்தான் அப்படி ஒரு வாய்ப்பை பெற்றார். அதுவும் நிச்சயமானதா என்று நிலையவில்லை. அந்த படத்தில் கதாநாயகனுடன் சண்டையிடும் ஒரு முரடன் வேடம் உண்டு. அதில் நீங்கள் தான் நடிக்க வேண்டும் என்றார். எனக்கு மகிழ்ச்சி தான். மறுநாள் தயாரிப்பாளர்களை சந்தித்து என்னை அந்த வேடத்துக்கு போடும்படி சிபாரிசு செய்தார் எம்ஜிஆர். உங்களை கதாநாயகனாக போட்டு படம் எடுப்பது இதுதான் முதல் தடவை. அப்படி இருக்க பிரபலம் இல்லாத ஒருவரை போய் நீங்கள் இப்படி சிபாரிசு செய்யலாமா? பெரிய ஆளாக போட்டு எடுத்தால் நல்ல விளம்பரம் கிடைக்கும் என்று அவர்கள் எதிர்வாதம் செய்தார்கள். ஆனால் எம்ஜிஆர் விடவில்லை. நம்மிடையே திறமையுள்ளவர்கள் இருக்கும்போது வெளியாள் எதற்கு? படம் எடுத்து பார்ப்போம், திருப்தியாக இருந்தால் வைத்துக் கொள்வோம். எந்தவித வாய்ப்பும் தராமல் ஒருவரின் திறமையை இடை போட்டுவிடக்கூடாது. தேவரையே போடுங்கள் என்று ஆணித்தரமாக சொல்லிவிட்டார். தனது நிலையே ஆட்டம் கண்டு கொண்டிருக்கும் நேரத்தில் எதிராளிக்கு சிபாரிசு செய்த நல்ல உள்ளம் கொண்ட ஒரு நடிகரை அப்போதுதான் முதன்முறையாக நான் பார்த்தேன். இறுதியாக அந்த வேடத்தை எனக்கே தந்தார்கள். அண்ணே, இந்த ஃபைட்டிங் சீன்ல பிச்சு உதறீங்க, பிரமாதமாக செஞ்சிட்டீங்க என்று படம் முழுக்க உற்சாகப்படுத்தினார். முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஆர்வம் அதே சமயம் எனக்கும் அவருக்கும் சேர்ந்து கிடைத்திருக்கும் முதல் பெரிய சந்தர்ப்பம் இரண்டும் எங்கள் உற்சாகத்தை வளர்த்தன. இப்படித்தான் புகழடையாத காலத்திலேயே மனிதாபிமானம் மிக்கவராக எம்ஜிஆர் திகழ்ந்ததை விவரித்திருக்கிறார் தேவர். எம்ஜிஆரின் ஆரம்பகால நண்பரான தேவர் பின்னாளில் பட தயாரிப்பாளராக மாறி படங்களை தயாரித்த போது எம்ஜிஆர் மீதான ஒரு அவப்பெயரை நீக்கி எம்ஜிஆரின் வாழ்வில் முக்கியமான ஒரு நபராகவும் மாறினார். திரையுலகில் எம்ஜிஆருக்கு இருந்த அவப்பெயர் என்ன, அதை தேவர் எப்படி நீக்கினார்? அடுத்த வீடியோல பார்க்கலாம்.